Hi viewers, welcome back to Thagaval Kalanchiyam. நம்ம இப்போ வீடியோவில் ப்ரெக்னன்சிக்கான ஸ்விட்ச் வேர்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்விட்ச் வேர்ட் அப்படின்னாலே திருப்புச் சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையே திருப்பி போடக்கூடிய சொற்கள் தான் இந்த திருப்புச் சொற்கள். ஃபாரினர்ஸ் தான் மோஸ்ட்லி இந்த ஸ்விட்ச் வேர்டை யூஸ் பண்ணுவாங்க. வெயிட் கெயின்கோ இல்லை வெயிட் லாஸ்க்கோ, ஹேர் க்ரோத்தாக இருக்கட்டும், இல்லைனா ஃபீவர், கோல்டு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஃபாரினர்ஸ் இந்த ஸ்விட்ச் வேர்டை யூஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி ஃபாரினர்ஸ் இந்த அளவுக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இருக்காங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமே ஸ்விட்ச் வேர்ட் தான். இந்த ஸ்விட்ச் வேர்டை அவங்க ரொம்ப அதிகமாகவே நம்புவாங்கன்னே சொல்லலாங்க. ஸ்விட்ச் வேர்ட் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம மைண்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவான தாட்ஸை வெளியேற்றி பாசிட்டிவான தாட்ஸை வந்து உருவாக்கிறோம். ஸோ ஒன்ஸ் பாசிட்டிவான தாட்ஸ் நம்மக்கிட்ட வந்துருச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம எந்த விஷயத்துக்காக அந்த ஸ்விட்ச் வேர்டை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோமோ அந்த காரியம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும்னே சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு ஹாப்பியான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அதை ரொம்ப நேரம் நம்ம திங்க் பண்ணிகிட்டே இருக்க மாட்டோம். ஆனால் ஒரு சேடான விஷயம், ரொம்ப சோகமான ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா சே இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து எந்த ஒரு விஷயமே பண்ண முடியாது, சரியாக சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, ஒர்க் பண்ண முடியாது. எப்போவுமே வந்து நம்ம மைண்டில் அந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வெளியில் போய் பாசிட்டிவான தாட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம மைண்ட்குள்ளே வந்துடும். ஸோ அதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது ப்ரெக்னென்சிக்கான ஸ்விட்ச் வேர்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ப்ரெக்னென்சிக்கான இந்த ஸ்விட்ச் வேர்டை வந்து ரெகுலராக வந்து நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. அண்ட் இந்த ஸ்விட்ச் வேர்டை வந்து நீங்கள் இந்த டைமில் தான் சொல்லணும் அப்படின்லாம் கிடையாது. இதை நீங்கள் சாப்பிடும்போது வந்து உங்கள் மைண்டுக்குள்ளேயே சொல்லிக்கலாம், சமைக்கும்போது சொல்லிக்கலாம், தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிக்கலாம், ஜஸ்ட் டிவி பார்க்கும்போது கூட நீங்கள் சொல்லிக்கலாம், எங்கேயாச்சும் வெளியில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அப்போ கூட சொல்லிக்கலாம், எப்போ வேணாலும் சொல்லிக்கலாம். கான்சன்ட்ரேஷனோட தான் சொல்லணும்னு இல்லை. ஏன்னா இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த கான்சன்ட்ரேஷன் வந்துடும். அவங்க மனசில் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருப்பாங்க, இந்த மாதிரி ஏன் உனக்கு இவ்வளோ நாளாக வந்து குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய நெகட்டிவாக வந்து மற்றவங்க பேசியிருப்பாங்க. ஸோ அந்த எண்ணங்கள் தான் உங்கள் மனசில் இருக்கும். ஸோ இந்த நீங்கள் ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது மனசில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான தாட்ஸ், ஐயோ நமக்கு இவ்வளோ நாளாக தள்ளி போகுது, ஒருவேளை வந்துட்டு நமக்கு குழந்தை இருக்காதோ அப்படிங்கிற மாதிரியான அந்த நெகட்டிவான தாட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வெளியேறி இந்த ஸ்விட்ச் வேர்டை யூஸ் பண்ணும்போது பாசிட்டிவான தாட்ஸ் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக நீங்கள் ஸ்விட்ச் வேர்டை யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமே வந்து உங்களுக்கு குழந்தை கிடைக்குங்க. நான் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 or 2 month நீங்கள் எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக பண்ணுறீங்களோ சீக்கிரமே வந்து உங்களுக்கு பேபி கிடைக்கும். ஸோ இந்த ஸ்விட்ச் வேர்டு என்ன அப்படின்னா bring perfect full copy, bring perfect full copy. So இதை நீங்கள் ரெகுலராக சொல்லிகிட்டே இருக்கணும். எப்போ வேணாலும் சொல்லலாம். ஹிந்துஸ், கிறிஸ்டின்ஸ், முஸ்லீம்ஸ் யார் வேணாலும் சொல்லலாம். குழந்தை சீக்கிரம் கிடைக்கணுங்கிறதுக்காண்டி சில பரிகாரங்கள், பூஜைகள்லாம் வந்து மோஸ்ட்லி ஹிந்துஸ் மட்டும் தான் பண்ண முடியும். பட் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை வந்து யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். Bring perfect full copy use பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.